Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஜெயலட்சுமி டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சாரீஸ், பிளவுஸ், நைட்டு, இன்ஸ்கர்ட்னு சொல்லிட்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 90 ருபீஸ், வெறும் 90 ரூபாயிலே சாரீ கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. மெயின் இப்போ ஆடி சீசன் போயிட்டு இருக்கனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. மெயின் அந்த வீட்டில் வச்சு வர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கணும் சரி, நீங்கள் ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதனால் இந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் வியாபாரிங்களா உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வரமுடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறது ரெடியாக இருக்காங்க. மினிமம் 3000 மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி ஈரோட்டில் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேட்டா erode bus stand வந்துருங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கிருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படி நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போகும்பொழுது கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு நீங்கள் பார்க்கும்பொழுது பெரிய மாரியம்மன் கோயில் வரும் பாருங்க. நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈரோட்டில் பெரிய மாரியம்மன் கோயில்னாவே ரொம்ப ஃபேமஸான கோயில், யாருக்கிட்டாலும் சொல்லுவாங்க. பெரிய மாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் போய் ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஸ்ட்ரீட்டுங்க. காமராஜர் ஸ்ட்ரீட்டில் அப்படியே நடந்து போகிற தொலைவே கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னாவே ஒரு 10-15 கடைகளை தாண்டியே நீங்கள் லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஜெயலட்சுமி டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க.
ஸ்ரீ
அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்கள அவங்கள்ட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கங்க்கா.
நான் வணக்கங்கண்ணா. நம்ம கடை பார்த்தீங்களா ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ். எங்கே அமைஞ்சிருந்தா ஈரோட்டில் எப்படி வரணும்னு கேட்டீங்களா பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்கு கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில் அதுக்கு ஆப்போசிட் காமராஜ் வீதியில் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னு அமைஞ்சிருக்குது. எவ்வளோ வரணும்னு கேட்டிங்களா கோட்டை ஈஸ்வரன் கோயிலுன்னு கேட்டிங்களாவே சொல்லுவாங்க. நம்ம ஈரோட்டில் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே வந்தீங்களா நம்ம கடை பக்கத்து தாங்க.
பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க காமராஜர் வீதி.
ஆமாங்க, பன்னீர்செல்வம் பார்க்கு பக்கத்தில் இருக்கிற காமராஜ் வீதியில் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் நம்ம கடை அமைஞ்சிருக்குதுங்க.
சூப்பருங்கக்கா. மெயினாக ஹோல்சேல் கடை தாங்களா?
நம்மகிட்ட எல்லாமே முழுக்க முழுக்க எல்லாமே ஹோல்சேல் தாங்க, ரீட்டெயில் கிடையாதுங்க.
என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா sarees, nighty, inskirt, blouse bit, lining, white shirt, white வேட்டி அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் ஹோல்சேல் ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க, இப்போ ஆடி மாதம் வரப்போது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஆடிக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் போட்டுருக்குதுங்க நம்ம கடையில். அது என்னென்ன வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம எல்லா டீட்டெயிலாகவும் எல்லா கலெக்ஷனும் காட்டுவோம். நீங்கள் ஒவ்வொன்றா வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நேரில் முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க, எல்லா கலெக்ஷனும் பொறுமையாக உட்காந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
சேலையெல்லாம் ஸ்டார்டிங் ரேட்டுங்க
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாயிலிருந்து நம்ம கடையில் இருக்குதுங்க.
90 ரூபாயில சேலையா?
வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம ஆடி ஆஃபருக்காக அதிரடியாக போட்டுட்டு இருக்கிறோன்னா வெறும் 90 ரூபாங்க.
சரிங்க, நம்மகிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆன்லைன் எடுத்துக்கலாம், 3000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. நேரில் வண்டிலாம் நீங்கள் எத்தனை சேர்னாலும் கலந்து அதில் ரெண்டு ரெண்டு பீஸ் கலந்து எடுத்துக்கலாங்க.
ஒரு சேலாலும் ஹோல்சேல் rate.
ஹோல்சேல் rate pure ஹோல்சேல்னா நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் தாங்க.
ஓகேங்கக்கா. சரி, இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
நான் ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்களா காட்டன் சாரீங்க, வெறும் 70 ரூபாங்க.
வெறும் 70 ரூபா.
வெறும் 70 ரூபா. கட்டுக்கு 20 பீஸ் வரும், கேட்லாக் கூட வரும்.
ஓகே,
நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்க, சாரி சூப்பராக இருக்கும்.
70 ரூபா தான்.
வெறும் 70 ரூபா நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில். பாருங்க, இந்த மாதிரி கலர் டிசைன் இங்கே நம்ம கடையில் மட்டும் தான் கிடைக்கும் பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேங்க.
கட்டுக்கு இந்த மாதிரி 20 பீஸ் வரும். நீ 20 பீஸ் அப்படியே பண்டலாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வெறும் 70 ரூபா ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில்ங்க.
வீடியோ சொல்கிற ரேட் கரெக்டாக இருக்காங்க.
ரேட்டு நம்ம வீடியோவில் சொல்கிறதோட வந்தால் மாற்றி சொல்கிறதே கிடையாதுங்க. வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் எழுதிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம்.
Erode Jayalakshmi textiles.
Erode Jayalakshmi டெக்ஸில் நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அந்த ரேட்டு நீங்கள் டீட்டெயிலாக எழுதிட்டு வந்து நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா குழு குழு பூனைங்க.
ஓகேங்க.
இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்குங்க. ஆடிக்காக அதிரடி ஆஃபராக நம்ம கடையில் பார்த்தீங்களா ரொம்ப ஃபேன்சி கலெக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த சேலோட ரேட்டு வெறும் 90 ரூபாங்க.
90?
வெறும் 90 ரூபா. பாருங்க, இந்த கலர் பாருங்க, எங்க தேடினாலும் கிடைக்காது.
சூப்பருங்கக்கா.
நம்ம கடையில அழகழகா இருக்குங்க. இதுல உங்களுக்கு எந்த கலர் அள்ளிட்டு போல ஆடிக்காக நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எத்தனை பீஸ்னா எடுத்துக்கலாம் பாருங்க, அழகழகா இருக்குது.
சேலை எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்கிறது அள்ளிட்டு போகலாம். ஆடி திருவிழா போய் ஸ்டார்ட்டு.
ஆமாங்க, கண்டிப்பா ஆடி திருவிழா இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கொடுப்பாங்க. இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், வெறும் 90 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாத வந்து எடுத்துக்காங்க. அழகா இருக்குங்க ஒவ்வொரு கலரும் டிசைனும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா சாப்பிட்டு பூனைங்க. பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
சரிங்கக்கா.
டிசைனும் கலரும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். உங்களுக்கு சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைனாக நல்லா அழகா இருக்குங்க, கிராண்டா இருக்கும்.
சாப்பிட்டு போகணும்.
இதெல்லாம் கொண்டு போனீங்களா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆடிக்காக யாருன்னா எடுத்து கொடுக்கணும் அப்படி கிஃப்ட் பண்ணுங்க அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் எடுத்து கிஃப்ட் பண்ணலாங்க. இதெல்லாமே கவர் போட்டு கொடுத்துருவோம். வீடியோக்காக கவர் எடுத்துட்டு காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா கலரு டிசைன் நிறைய இருக்குது. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, வெறும் 120 ரூபாங்க.
வெறும் 120.
வெறும் 120. எந்த சீலை எடுத்தாலும் 120. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. சாரி ஃபுல்லா டிசைனா வரும். வெறும் 120 ரூபா தான்.
Erode Jayalakshmi.
Erode Jayalakshmi டெக்ஸ்ல வெறும் 120 ரூபாங்க. இந்த சாரி எல்லாம் பண்ண முடியல, நீங்க அழகா வித்துடலாம். ஒரு கிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னா ஒரு பேலுக்கு பாத்தீங்கன்னா 150 பீஸ் வரும், 150 கலர் வரும். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்.
அடுத்த கலெக்ஷன் சைனிங் கிரேப்ஸ் இருக்குங்க.
சரிங்கக்கா.
யாராலையும் தர முடியாத ரேட்டுக்கு யாருக்காட்டையும் டிசைன் இல்லாத டிசைனா நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கிறோங்க பாருங்க. சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனா நல்லா அழகா வந்துருங்க. இதுல கலர் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இது பாத்தீங்கன்னா முந்தானி சாரி உடல் பகுதி ஃபுல்லா அந்த மாதிரி வரும். இதுல பாருங்க எவ்வளவு கலர் இருக்கு பாருங்க. உங்களுக்கு டிசைன் சூப்பர் சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அருமையா இருக்குங்க. ஆடிக்காக நம்ம அதிரடி கலெக்ஷனா கொண்டு வந்து இறக்கி இருக்கிறோங்க. ஆப்ஷன் இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாங்க. நம்மளோட ஒவ்வொரு கலெக்ஷனும் இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். கலெக்ஷனும் டிஃப்ரெண்டா இருக்கும். வெறும் 130 ரூபாங்க.
கிரேப் அதுவும்
கிரேப் சில்க் லேடிஸ்க்கு பிடிச்ச ஐட்டம்னாவே கிரேப் சில்க் தாங்க. வெறும் 130 ரூபா. இதுல எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க எடுத்துட்டு போய் அருமையா வியாபாரம் பண்ணலாங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
அருமையான ரேட்டுக்கு விற்கலாங்க. நம்ம கொண்டு போனாதான் இப்போ சீசன், ஆடி சீசனு, அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வருது. இப்படி ஒவ்வொன்றும் நம்ம கலெக்ஷன் கஸ்டமர் புது புது கலெக்ஷன் காட்டக்கூடாது டிஃப்ரெண்டா ரெகுலரா உங்ககிட்டயே வருவாங்க, வெளியில போய் எடுக்க மாட்டாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன் தக்காளி காட்டனுங்க.
தக்காளி காட்டன்.
தக்காளி காட்டன் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல தக்காளி காட்டனுங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்களா பிளவுஸு, முந்தி, சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனாக வந்துடும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டுக்கு 4 கலர் வரும். நீங்கள் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைங்க இதில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னா தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ டிசைன் சூப்பராக இருக்குங்க.
ரேட் எவ்வளோக்கா?
இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, வெறும் 160 ரூபா தாங்க.
160.
160 தாங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, இது ரேட் மாறாதுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
இது கலெக்ஷன் பார்த்தீங்களா கேரளா காட்டனுங்க. இங்கே பாருங்க, கேரளா காட்டன் செட்டுக்கு பார்த்தீங்களா 4 கலர் வருங்க. 4 கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு டிசைன்.
அப்புறம் ஓணம் பண்டிகை வரப்போகுது.
ஆமாங்க, ஓணம் பண்டிகை வரப்போது கேரளா காட்டனா எல்லாமே கேட்டு வாங்குவாங்க.
ஓ,
இதுல என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்களா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்களா கோல்டன் கலர்ல வரும்.
இந்த தங்க மாதிரி மின்னுது பாருங்க.
ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைனாக வரும். இது பாருங்க பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. டாட் டாட்டா நல்லா பூ போட்ட மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. முந்தி பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 185 ரூபா தாங்க.
185 தானா?
ஒன்று வெறும் 185 ரூபா. இதெல்லாம் கொண்டு முடியும் தாராளமாக நீங்கள் ஒரு 100 ரூபா 150 ரூபா வச்சு மார்ஜின் சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பருங்க.
கிளாத் அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டுங்க, இதில் கலர்ஸ் காட்டுங்க.
இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர் ஒரு செட்டுக்கு. நீங்க செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைங்கா இல்லை செலக்ட் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி டிசைன் இருக்குதுன்னா நிறைய டிசைன் இருக்குதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
இது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பவுடர் கிரேப் சில்க்குங்க. இங்கே பாருங்க, பவுடர் கிரேப் சில்க்குனாவே அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குங்க.
சரிங்கக்கா.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனாக வந்துருங்க. பிளவுஸ் பாருங்க சூப்பராக அப்படியே விளக்கு போட்ட மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. முந்தி பாருங்க அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 175 ரூபா தாங்க.
175.
ஆமாங்க, இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு டிசைன் கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
செட் ஆமாங்க, கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செட்டுக்கு 4 கலர் வரும். நீங்கள் 4 வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்கக்கா இதில் கலந்து எடுத்துக்கிறாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம்.
175 தான்.
வெறும் 175 ரூபா. இந்த மாதிரி டிசைன் கலர் ஆடிக்காக நம்ம அதிரடியாக நிறையா கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும். இந்த மாதிரி டிசைன் நிறையா இருக்குது. முடிஞ்சாலும் கஸ்டமர் நேரில் வந்து எல்லா கலெக்ஷனும் மெட்டீரியலை தொட்டு பார்த்து எடுத்துட்டு போங்க.
வேணா நேரில் ஒன்றுங்கிறீங்க.
முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வருங்க. நேரில் வந்து ஒரு வெரைட்டின்றது இன்னொரு டிசைன் மெட்டீரியலை பார்த்து உங்கள் மன திருப்தி போல எடுத்துகிட்டு போனால் தான் நீங்கள் திருப்தியாக வியாபாரம் பண்ண முடியுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் கார்டு.
பார்த்தீங்களா குழு குழு பூனைங்க.
சரிங்க.
பாருங்க குழு குழு குழுன்னு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாக டிசைனாக நல்லா கிராண்டாக இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கே எடுத்து கட்டிட்டு போகலாம். சிம்பிளாக ஒரு இடத்துக்கு போகணுங்க அப்படின்னா நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்டைல் இந்த மாதிரி சாரி எடுத்து கட்டிட்டு போனீங்களா அவ்வளோ குழு குழுன்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா செட்டாக உங்களுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்கக்கா இதில் கலந்து எடுத்துக்கலாம், தாராளமாக நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். பாருங்க சாம்பிளுக்கு ஒரு 4 பீஸ் தான் மட்டும் தான் காட்டுறோம். இந்த மாதிரி டிசைன் கலர் நிறையா இருக்குது. புது புது மாடல் நிறையா இருக்குதுங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் 195 ரூபா தாங்க.
195 தான்.
வெறும் 195 ரூபா. 195 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த சேலையை வாங்கிக்கலாங்க. கலெக்ஷன் பண்ணலாம். சீரியல் காட்டனுங்க.
Serial cotton
serial காட்டனுங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஜருக பாருங்க, பார்டர் எவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக வரும் இந்த டிசைனு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. டிசைனும் கலரும் இல்லை வித்தியாசமாக இருக்குங்க. இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 225 ரூபா தாங்க.
வெறும் 225
பாருங்க வெறும் 225 ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல தான் கிடைக்குங்க. பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
சூப்பருங்கக்கா.
இந்த டிசைன் மட்டும் தான் ஒரு செட்டு தான் காட்டிங்கன்னா இன்னொரு செட்டும் காட்டுவோங்க. நீங்க நேரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி 10 செட்டு பார்த்து எடுத்துட்டு போகலாம், 10 டிசைன் பார்த்து எடுத்துட்டு போகலாம். பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் கலரும் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லா இந்த மாதிரி ஜாலர் ஒர்க்கோட நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பரா சாரி எல்லாம் அவ்வளோ கிராண்டா இருக்குங்க.
சார் அருமையாக இருக்குங்கக்கா.
வெறும் 225 ரூபாய்க்கு இந்த மாதிரி யாராலையும் தர முடியாதுங்க. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வந்து இந்த கிளாத்லாம் தொட்டு பார்த்து எடுத்துருப்பாங்க. அவ்வளோ அழகா இருக்குங்க.
Erode Jayalakshmi tex.
Erode Jayalakshmi டெக்ஸுங்க.
Okay, next காட்டு.
பாத்தீங்களா, குழு குழு காட்டணுங்க.
ஓகே,
பாருங்க, எவ்வளோ அழகா குழு குழுன்னு இருக்கும். டிசைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்குங்க. சாரி ஃபுல்லா பாருங்க, எவ்வளோ அழகா.
ரேட்டுங்க சில
இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் டிசைன் இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைன். சாம்பிளுக்கு 3 செட்டு காட்டுறேன். இதுல பிடிச்ச டிசைன் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் 235 ரூபா தாங்க.
235.
ஆமாங்க, அவ்வளோதாங்க. வெறும் 235 ரூபா. இந்த மாதிரி கலரு இந்த மாதிரி டிசைன் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல தான் முடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வாங்க, எல்லா கலெக்ஷனுமே பார்த்து மன திருப்தியா இருந்தா ஆடிக்காக அதிரடி ஆஃபரா நம்ம கடையில போட்டுட்டு இருக்கிறோங்க. பெஸ்டான கலெக்ஷனா இருக்குங்க.
வரணும் கொரியர் பண்ணுறீங்க.
வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல எடுத்துக்கலாம். 3000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. 3000 ரூபாய்க்கு எடுக்கல. இதுல 2 கலர் வேணுங்க, வேற டிசைன்ல 2 கலர் வேணா உங்க மன திருப்தி போல எடுத்துக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சாப்புல எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா, சாஃப்ட் சில்க்லயே பாத்தீங்களா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ரொம்ப விலை கம்மியில நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பாருங்க, சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். செக்குடு டைப்ல நயன்தாரா சாரின்னு சொல்லுவாங்க. வயசானவங்க வந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாமே இந்த மாதிரி கேட்டு இப்போ வாங்கி கட்டி trending ஆன மாடல். டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு 12 கலர் வருங்க. இந்த 12 கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்க பொறுக்கி பார்த்து டிசைன் மெட்டீரியலை தொட்டு பார்த்து எடுத்துட்டு போலாங்க.
ரேட் எவ்வளோங்கக்கா?
இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் 245 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்களா?
ஆடிக்காக அதிரடி ஆஃபரா நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. வெறும் 245 ரூபா தாங்க.
இந்த ரேட்டு எங்கே கிடைக்காதுங்க. இந்த ரேட்டுக்கு
எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க 10 கடை ஏறி இறங்கி கூட நம்ம கடையில வந்து லாஸ்டா பர்ச்சேஸ் பண்ணி போலாங்க. அந்த அளவுக்கு காம்டா ஏன் சொல்றோம், நம்பிக்கையா சொல்றோம் அப்படின்னா மெட்டீரியல் தரமா இருக்கும், ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஈரோட்டில் சூரத், ஈரோட்டில் சூரத்
நம்ம சின்ன சூரத்துங்க. நம்ம வந்து பெரிய சூரத்து போய் பர்ச்சேஸ் பண்றதா சின்ன சூரத்துக்கு ஒரு டைம் வந்து பாருங்க. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் அவ்வளவு அருமையா இருக்குங்க.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
மார்பிள் அப்படியே எப்படி இருக்கு பாருங்க.
மார்பிள் சாரி
மார்பிள் சாரி சூப்பரா இருக்கு. இந்த சாரிலாம் நம்ம கடையில மட்டும் தான் கிடைக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டிசைனு, பூவு எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க கொண்டு போனீங்களா பார்த்த உடனே 10 ஒரு சீலை எடுக்கிறீங்க, 10 சீலை எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் 225 ரூபா.
அவ்வளோதாங்களா?
அவ்வளவுதாங்க. வெறும் 220 ரூபா. இந்த மாதிரி கட்டா வேணாலும் கட்டா எடுத்துக்கலாம். இல்லக்கா இந்த மாதிரி டிசைன் எனக்கு கலந்து எடுத்துக்கலாம். இதுல 2 கலர் வேணுங்க, இந்த டிசைன்ல 2 கலர் வேணும்னா உங்க விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ஆடியா அதிரடியா நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். அதுல இந்த மாதிரி மார்பிள்லாம் ரொம்ப trending ஆன மாடலுங்க.
புதுசு புதுசாக வந்து கலெக்ஷன் காட்டுங்க.
புதுசு புதுசா கலெக்ஷன் நிறைய வந்துட்டு இருக்குது. trending ஆன கலெக்ஷன் தான். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபேன்சியா போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட்
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா துளிப் சாரீங்க.
ஓகேங்கக்கா.
பாருங்க, சாரி ஃபுல்லாக துளிப்புன்ற சாரிக்கு பேருக்கு தகுந்த மாதிரி சாரி இருக்குங்க. அவ்வளோ துளிப் சாரீங்க பாருங்க.
துலிப் சாரி, துலிப் சாரி.
அவ்வளோ பாரு நல்லா அழகா பிளவுஸ் பாருங்க, பிளைனா அதுவும் சில்வர் கலர்ல கொடுத்துருப்பாங்க.
ஆடே அப்பா, அருமையாக இருக்குது அக்கா.
அவ்வளோ trending கா இருக்குங்க.
லேடிஸ் பார்த்த உடனே பிடிக்குதெல்லாம் இப்போ பொங்கலுக்கு
லேடிஸ்க்கு பார்த்தோன்னே பிடிச்சி டக்குன்னு எடுத்துக்கிற கலெக்ஷனுங்க இதெல்லாமே. நல்லா வெயிட் லெக்ஸா சிம்பிளா சூப்பரா இருக்குங்க.
அருமையாக இருக்குது. நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க.
அங்க பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க டிசைன்.
10,000 போட்டு சில இடத்துல இந்த மாதிரி இருக்காது.
நீங்க 10 கடை பார்த்துட்டு வந்தாலும் நம்ம கடையில நீங்க பார்த்தோன்னே எடுக்கணும், தொலை தொலைவிட்டே இருக்கக்கூடாதுங்க. இந்த சாரி பார்த்தோன்னே அக்கா எடுத்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் அருமையா இருக்குது.
ரேட் எவ்வளோங்க?
ஒரு ரேட்டு வெறும் 265 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 265 ரூபா பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
400க்கு இதோட எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
கலெக்ஷன் பாத்தீங்களா வெயிட்லெஸ் சிஃபான் கார்டனுங்க.
வெயிட்லெஸ்.
ஆமாங்க, லேடிஸ்க்கு பிடிச்ச ஐட்டம்னா சிஃபான் கார்டனுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கும், நல்லா அழகா இருக்கும்.
ஓகேங்க.
ஒவ்வொரு கலர் டிசைனும் அவ்வளோ சூப்பரா டிஃப்ரெண்டா இருக்குங்க. இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் 265 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்களா?
65 ரூபா, வெறும் 265 ரூபா பாருங்க எவ்வளோதான் வருங்க. நீங்க ஒரு பர்ஸ்லேயே மடக்கி வச்சுக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொண்டு போய் கட்டினீங்களா அவ்வளோ அருமையா இருக்குங்க. சேல்ஸ்க்கு எடுக்கிற கஸ்டமர் அப்படியே சுருட்டி ஒரு கவர்ல போட்டு கொடுத்தீங்களா சந்தோஷமா வாங்கிட்டு போயிருவாங்க.
ஓகே
அவ்வளோ கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்குதுங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம ஆடிக்காக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா சிஃபான் சாரீங்க. வெயிட்லெஸ் சிஃபான் சாரி பாருங்க. லேடிஸ் பிடிச்சி லைக் பண்ணி எடுத்து கட்டுற சாரினா சிஃபான் சாரீங்க. பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வந்துருங்க. முந்தி பாருங்க அவ்வளோ கிராண்டா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் வரும், 4 கலர் வரும். செட் பேஸாக எடுக்கணுன்ற கட்டாயம் நம்ம கடையில் கிடையாது. சும்மா ஒரு 2 செட்டு மட்டும் உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேங்க. ஆடிக்காக இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்குதுன்றதுக்காக காட்டுறோம்.
இதெல்லாம் எவ்வளோங்கக்கா?
இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப்பான பெஸ்ட்டு. வெறும் 275 ரூபா தாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், ரொம்ப கம்மியில கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க பார்த்தோன்னே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வரலாம், இல்லை ஃபோட்டோ சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நீங்க வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குதுங்க, எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாங்க.
நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம்.
அருமையான ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. சேல்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர், சேல்ஸ்கார கஸ்டமர் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, எல்லா கலெக்ஷனும் எடுத்துக்கலாங்க. ஆடிக்காக அதிரடி கலெக்ஷனாக நிறைய வந்திருக்குதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா சிம்ரன் ஜாரிங்க.
சூப்பருங்கக்கா.
சூப்பராக இருக்கும் சிம்ரன் ஜாரின்னு பேரை கேட்டாவே சாரி அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
சிம்ரன் சாரி.
சிம்ரன் சாரிங்க. பிளவுஸ் பாருங்க அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஜருக மாதிரி கொடுத்துருவாங்க. ஜருக குத்துனா குத்தாதுங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். முந்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இதில் கலர் பாருங்க, எத்தனை டிசைன் இருக்குதுங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் மாடலுக்கு மட்டும் தான் காட்டுறோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வந்து இந்த டிசைன்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு போங்க. சேல்ஸ் கொண்டு போய் வச்சுட்டிங்களா அவ்வளோ சீக்கிரம் சேல் ஆயிருங்க. பாருங்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது சாரி எல்லாமே. ஒவ்வொரு பேட்டர்னும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கலர் அழகாக இருக்குது. ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 275 ரூபா தாங்க. என்னடா இவ்வளோ ரேட்டுக்கு கம்மியாக தராங்களா, இது குவாலிட்டி இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கான்னு யோசிக்காதீங்க.
100% இந்த குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. சேல்ஸ் கொண்டு வச்சுக்கலாம், டக்குன்னு விற்கிற சேரீ தான் நம்ம சாரீ தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மன திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் பண்ணி பெஸ்ட்டு. வெறும் 275 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா பட்டர் சில்க்குங்க. சாரி பாருங்க, அவ்வளோ சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ்க்கு ஒரு வேலைக்கு போகிறவங்க எல்லாமே இந்த மாதிரி சாரீலாம் எடுத்து கட்டிட்டு போனாலும் சேலை கசங்கவே கசங்காதுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க.
பட்டர் சில்க்.
பட்டர் சில்க்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் பாருங்க கலர் பாருங்க, எவ்வளோ டிசைன் கலர் இருக்குது. டார்க் கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், லைட் கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் மாறலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இதெல்லாம் கொண்டு போய் சேல்ஸுக்கு சாரீ கொண்டு போய் வச்சுட்டோம்னா நீங்கள் பேசவே தேவையில்லைங்க, இந்த சாரியாக விற்று கொடுத்துரும். அந்த அளவுக்கு இது கிளாத்தும் டிசைனும் சூப்பராக இருக்கும். இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 245 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 245 ரூபாய்க்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் டிசைன் எங்கேயாச்சும் கிடைக்குங்களா? நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் மட்டும் தான் கிடைக்குங்க. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எல்லாமே.
ஞாயிற்று உங்கள்கிட்ட இருக்காக்கா?
வாரத்தில் 7 நாளைக்கும் கடை இருக்குங்க. நாங்கள் என்னைக்கு வந்தாலுமே கஸ்டமர் முன்னாடியே வரீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கால் பண்ணுங்க. நம்ம நேரமாக கூட வந்து ஒரு 8 மணிக்கு வரோங்க்கா, ஒரு 6 மணிக்கு வரோங்க்கா கூட கால் பண்ணுங்க, நம்ம வந்து கடை திறந்துருவோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா ஜாலர் ஒர்க்கோட சாஃப்டி ஜாலருங்க. பாருங்க எவ்வளோ சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைனாக நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க.
ஜம்முன்னு இருக்குங்கிறீங்க.
பாருங்க அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைனோட சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 275 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்களா?
வெறும் 275 ரூபா. இது எல்லாமே ஒரு நான் வந்து சாம்பிளுக்காக 4 4 கலர் 3 3 கலர் வச்சு காட்டுறோம். வீடியோ லென்த்தாக போகிறதுனால வீடியோ நேரில் வந்து பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 50 டிசைன் வேணாலும் நம்ம கடையில் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஈரோடு
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்க. வீடியோக்காக எல்லாமே சாம்பிளாக கவர் எடுத்துட்டு காட்டுறோம். இதெல்லாம் கவர் பேக்கிங்கோட நீட்டாக வந்துருங்க. வெறும் 275 ரூபாய் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஆடி ஆஃபரில்
அதிரடி ஆஃபரா ஆடிக்காக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
erode jeyalashmi tex
Erode jeyalashmi டெக்ஸ்ல அதிரடி ஆஃபரா ஆடிக்காக ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுக்குறோம்.
அவங்க கடையை நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க, பொருள் தரமா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
சாரி சூப்பரா இருக்கும். நல்லா பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம்.
நியூ மாடல்.
பட்டு சீலை கணக்குல இருக்குங்க, அருமையா இருக்கும். முந்தாணி பாருங்க, நல்லா பார்டர் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டராகவும் கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. முந்தி பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு. இதை பாருங்க பொம்மை போட்ட மாதிரி எவ்வளோ கிராண்டா சூப்பரா இருக்குங்க. இது இப்படி காட்டுறாங்களே, இப்படி ரேட் அச்சா இருக்குமா, இவ்வளோ தூரம் சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் 275 ரூபாங்க.
அவ்வளோதாங்களா?
வெறும் 275 ரூபா. இந்த கலர்ல உங்களுக்கு எந்த இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம்.
இந்த பார்டருக்கே காசு.
நீங்க பட்டுசேலை கட்டிட்டு போனா குத்து எரியும், உங்களுக்கு அப்படியே ஒரு ரச ரசன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க.
துணி துவைக்கிறப்ப அது ஒரு இதாக இருக்கும்.
இது நல்லா சைனிங்கா சாஃப்டா சூப்பரா இருக்குங்க. வெறும் 275 ரூபாய். இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஏக்கா அந்த சாயம் போடுற சுருங்குறது அந்த மாதிரி.
அதெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. 100% கேரண்டியான பொருள் தான் நம்ம கடையில. நீங்க எடுத்துட்டு போனீங்களா அக்கா இந்த கம்ப்ளைண்ட் வருதுன்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாதுங்க. கொண்டு போனா சேல்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் அக்கா கடைக்கு போற ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல அழகான கலர் எடுத்துட்டு சேல்ஸ் பண்றோம். அந்த மைண்ட் செட்ல தான் நீங்க வரணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா உங்களுக்கு சேட்டிங் கிளாத்துங்க. சாரி ஃபுல்லாக சேட்டிங் கிளாத்து சூப்பராக வருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. முந்தி பாருங்க, சாரி ஃபுல்லாக டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது முந்தி டிசைனையும் பிளவுஸ் பாருங்க உங்களுக்கு அழகாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்களா செட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர் வரும். இந்த சேட்டிங் கிளாத் என்னன்னா இந்த சாரி பாருங்க, பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக டிஃப்ரெண்ட்டாக வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் 275 ரூபா தாங்க.
ஈரோடு ஜெயலட்சுமி டெக்ஸில்.
ஈரோடு ஜெயலட்சுமி டெக்ஸ்ல வெறும் 275 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சேட்டிங் கிளாத் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் கட்டுறது உங்கள் கடை சேலை தான்க்கா?
நம்ம கடை சாரி தாங்க. நம்ம வந்து வயர் பண்ணா கஸ்டமர் எப்படி எடுப்பாங்க? நீங்க எடுத்துட்டு போனா முன்ன நீங்க ஒரு சாரி கட்டணும், அப்பதான் அந்த சாரி எங்க எடுத்தீங்க அப்படின்னு கேட்டு ரெகுலரா நம்மகிட்ட வந்து எடுப்பாங்க.
ஓகே.
கலெக்ஷன் பாத்தீங்களா ஆடிக்காக பாருங்க செட்டு சாரி கேட்பாங்க.
ஆமாங்க.
நம்ம கடையில பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயலட்சுமி நகர்ல செட்டு சேலை வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓ, ரெடியாக இருக்கு.
ரெடி ஸ்டாக் இருக்குதுங்களா. 50 பீஸ் வேணும், 100 பீஸ் வேணாலும் நம்ம கடையில எடுத்துக்கலாம். டிசைன் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் மாடலுக்கு மட்டும் தான் வைக்கிறோம். இந்த மாடலில் எது வேணுமோ அதை எடுத்துக்கலாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்க அழகா இருக்கும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 275 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. இந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா கலர்ல மட்டும் தான் செட் சாரி கிடைக்குங்க. மற்ற டிசைன்ல வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை நீங்க பார்த்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
Okay, next.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சைனிங் கிரேப்ஸ் இருக்குங்க.
ஓகே,
லேடிஸ் லைக் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. சேல்ஸுக்குள்ள இந்த மாதிரி கலெக்ஷன் கொண்டு போனீங்களா அருமையா வித்துடலாங்க. ஆடிக்காக அதிரடி கலெக்ஷனாக கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. மைல் டிசைன் போட்ட மாதிரி சூப்பரா இருக்குங்க. சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த டிசைனோட முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா கலரு டிசைன் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாங்க. இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 275 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
அவ்வளோதாங்க.
இங்க வெறும் 275 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு பார்த்து பிடிச்ச கலரை டிசைன் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாங்க. நம்மளோட பார்த்தீங்கன்னா எல்லா செட் பேஸாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இதில் செலக்ட் பண்ணிக்கலாம்னா தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம அதிரடி ஆஃபராக ஆடிக்காக ஏகப்பட்ட கலர் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாத கஸ்டமர் வந்து பார்த்து உங்களுக்கு பொறுமையாக பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போகலாங்க. நீ எந்த கடை சுற்றி வந்தாலும் நம்ம கடை சாரீஸ் மாதிரி உங்களுக்கு டிசைன் கிடைக்காதுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மால்கோடி சில்க்குங்க. இங்கே பாருங்க சாரி ஃபுல்லாக Malgudi silk, Malgudi sarees சூப்பராக இருக்குங்க.
ஓகேக்கா. Malgudi saree,
பிளவுஸ் பாருங்க டிஃப்ரெண்டாக நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பாருங்க எவ்வளோ மைல் டிசைனாக யானை படம் போட்டு சூப்பராக கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம கடையில் அதிகமான கலெக்ஷனு ரேட்டில் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லாம் நிறைய மாடல் இருக்குது பாருங்க. இது எல்லாமே சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வாங்க, வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் பொறுமையாக உங்கள் வீடு மாதிரிங்க நீங்கள் பார்த்து எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம கடையில் ஹோல்சேல் ரேட்டில் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ரீட்டெயில் கிடையாதுங்க, ஒன்லி பியூர் ஹோல்சேல் நம்ம கடையில்.
Jayalakshmi tex.
Jayalakshmi tex. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்களா லெலின் காட்டனுங்க. லெலின் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ல நிறையா டிசைன் இருக்குது நம்ம கடையில். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்கும். பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சில்வர் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
முந்தி பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அழகாக கிராண்டாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா செட்டுக்கு 4 கலர் வருங்க. 8 கலர் வர செட்டு இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக 4 கலர் காட்டுறேன். இந்த மாதிரி செட்டில் நிறையா டிசைன் கலர் இருக்குது. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் 325 ரூபாயிலிருந்து நம்ம கடையில் இருக்குதுங்க.
ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் லெலின் காட்டன் 325 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி என்ன டிசைன் வேணால் நம்ம கடையில் பொறுமையாக பார்த்து உட்காந்து உங்களுக்கு பிடிச்சாப்புல எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே
நான் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் காட்டனுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சில கணக்காக நல்லா அழகாக இருக்குங்க. ஐ லுக்காக இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீச்சான ஐட்டமாக தான் இருக்கும். trending ஆன மாடலு. இப்போ கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்கன்னு பார்த்து அந்த டிசைன் மாதிரி தான் நம்ம விரும்பி எடுத்துகிட்டு வந்து வைப்போங்க. இங்கே பாருங்க, பூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி பார்டராகவும் நல்லா அழகாக இருக்குங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் 275 ரூபாய்க்கு பாருங்க. கலர்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் எடுத்து கட்டிட்டு போகலாம். பாருங்க, கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கொண்டு போனீங்களா அருமையாக வித்துட்டு வந்துடலாங்க. அவ்வளோ அழகா இருக்குங்க. கொண்டு போய் வச்சிங்களா சாரியாக விற்று கொடுத்துருங்க. நீங்கள் அலைய தேவையில்ல, நீங்கள் தூக்கிட்டு போய் ரேட் சொல்லி கஸ்டமர்கிட்ட பேசவே தேவையில்ல. கிளாத்தை பார்த்தோன்னே கஸ்டமரே எடுத்துக்குவாங்க. டிசைன் அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டில் கொண்டு வந்துருப்பாங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் 275 ரூபா தாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா போச்சம்பள்ளி காட்டணுங்க.
ஓகே
போச்சம்பள்ளி காட்டணுங்க. பார்டர் தாங்க ஹைலைட். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, குட்டியா பார்டர் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லா பாருங்க, டிசைன் பாருங்க, டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல தான் கிடைக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கொண்டு போய் சேல்ஸ்க்கு வச்சுக்கலாம், சீக்கிரமா சேல் ஆயிருங்க. ஆடிக்காக அதிரடி கலெக்ஷன் தான் நிறைய கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ல. இந்த ஒரு செட்டு தான் காட்டுறீங்களாக்கா அப்படின்னா இன்னொரு செட் இருக்குதுங்க. இதுல பாருங்க, ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் மாடல் மாறி மாறி வருங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் 320 ரூபா தாங்க.
ஆஃபர் ரேட்டு.
ஆஃபர் ரேட்டுக்கு நம்ம ஆடிக்காக அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வெறும் 320 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நான் அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா உங்களுக்கு காட்டன்லேயே பியூர் காட்டனுங்க. பாத்தீங்களா உங்களுக்கு பிளவுஸ் வராத ஈரோடு வாயில்ச்சில வருங்க. இது பாத்தீங்களா உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும், செப்பரேட் பிளவுஸோட வந்துருங்க. பாருங்க கான்ட்ரஸா வருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் 325 ரூபாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இது ஒரு ரேட்டு 325 ரூபா. பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குது. இதெல்லாம் பியூர் சுத்தமான காட்டனுங்க. மடிப்புக்காக இப்படி போட்டிருக்காங்க. உங்களுக்கு தண்ணியில போட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். சேல்ஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் இதெல்லாம் அருமையா வித்துருங்க. கொண்டு போனோடனே சாரி சேல் ஆயிருங்க. இந்த கலெக்ஷன் பாத்தீங்களா சாரி பேரு கேட்டாலும் ஆச்சரியப்படுங்க. மோனாலிசாங்க. பாருங்க சூப்பரா இருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா இதுல காப்பர் கலர்ல நல்லா trending ஆ வந்திருக்குங்க. இப்ப இருக்கிற காலேஜ் பிள்ளைங்க இந்த மாதிரி கலெக்ஷன் தான் கேக்குறாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. டிசைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்டான கலெக்ஷனா தான் இருக்கும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் 375 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
அவ்வளவுதாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அவ்வளோ குவாலிட்டி தரமா கொடுத்துட்டு இருக்கிறோம்னா நம்ம நேரடி பர்ச்சேஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க கொண்டு போனீங்கன்னா அருமையா சேல்ஸ் ஆயிருன்றதுக்கோசரமே கலெக்ஷன் எல்லாமே ஒவ்வொன்றும் பெஸ்ட்டான கலெக்ஷனா வச்சிருக்குங்க. ஆடிக்காக அதிரடி ஆஃபராகவும் இருக்கு நம்ம கடையில. நீங்க இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அருமையா வித்துட்டு வந்துடலாங்க.
நல்ல சான்ஸுங்க.
அருமையான சான்ஸுங்க. வியாபாரிக்காக நம்ம கடையை ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸுங்க.
கலெக்ஷன் பாத்தீங்களா சிவகௌரி காட்டனுங்க. யாராலையுமே இந்த மாதிரி டிசைனு கலர்ஸ் கொண்டு வர முடியாதுங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்லாம் அழகா கொடுத்துருப்போம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. சுத்தமான பியூர் காட்டன் சேலைங்க. டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுல இந்த டிசைன் மட்டும் தான் அங்க இருக்கானா, இதுல வேற வேற டிசைன் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கொண்டு வச்சு சேல்ஸ் பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் இந்த மாதிரி புது புது மாடல்லாம் கொண்டு போங்க. ஆடிக்காக அதிரடி கலெக்ஷனா இருக்குதுங்க நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல. இதெல்லாம் கொண்டு போனீங்களா படபடன்னு சேல் ஆயிருங்க. நீ கொண்டு போய் பையில கீழே வச்சோடனே சேல் ஆயிரும். அந்த அளவுக்கு நம்மளோட கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா மைசூர் காட்டனுங்க.
ஓகே.
பாருங்க அவ்வளோ சூப்பரா இருக்கும் மைசூர் காட்டன்.
மைசூர் காட்டன்
trending கா இருக்குங்க. அவ்வளோ சூப்பரா குட்டி பார்டரா கோல்டன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
நல்லா போயிட்டுருக்காங்க.
அருமையா போயிட்டு இருக்குதுங்க. மைசூர் காட்டன் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல. பாருங்க அதுல பாருங்க கலர் பாருங்க ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையா இருக்குங்க. இதெல்லாம் கொண்டு போனீங்களா அருமையா சேல்ஸ் ஆயிருங்க. ஒரு கல்யாணம், காது குத்து, அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கொடுக்கலாம், கிஃப்ட் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணுங்க அப்படின்னா ஒரு 50 சீலை வேணும், 100 சீலை வேணும்னால நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல நீங்க அருமையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் டிசைன் பார்த்து எடுத்துக்கலாம். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் 375 ரூபா தாங்க. கலெக்ஷன் பாத்தீங்களா லெலின் ஜாலருங்க. இங்க பாருங்க ஜாலர் ஒர்க்குனா எப்படிங்க அப்படின்றது கேட்காதீங்க. இங்க பாருங்க இந்த மாதிரி வருங்க. சூப்பரா உள்ள நூல்ல உங்களுக்கு டிசைனா கொடுத்துருப்பாங்க. முந்தி இதுங்க இந்த மாதிரி உள்ள நூல்ல வந்துடும். இந்த உள்ள நூல் போவாதுங்க. டிச்சு அழகா பண்ணிருப்பாங்க. ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் 350 ரூபா தாங்க. பாருங்க அவ்வளவு அருமையா இருக்கும். வெறும் 350 ரூபா தான். இந்த மாதிரி கலெக்ஷன் கொண்டு போங்க, அழகா வியாபாரம் பண்ணிட்டு வரலாங்க.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
இந்த கலெக்ஷன் பாத்தீங்களா டிஜிட்டல் பட்டுங்க. இங்க பாருங்க சூப்பரா இருக்குங்க. சாரி ஃபுல்லா நல்லா அழகா கிராண்டா இருக்குங்க. இப்போ trending கா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் தான் நிறையா எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க அவ்வளோ சூப்பரா டிஃப்ரெண்டா கொடுத்துட்டு இருக்கிறாங்க நம்ம கடையில. பாருங்க ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கான்ட்ராஸ்டா வருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வருங்க. பாருங்க சூப்பரா இருக்கும். இதுல கலரு டிசைன் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்க செலக்டிவா எடுத்துக்கலாங்க. இதுதான் எடுக்கணும் அதுதான் எடுக்கணும் கட்டாயமே நம்ம கடையில கிடையாதுங்க. உங்களுக்கு வேணுன்ற கலரு டிசைன் உங்களுக்கு மன திருப்தி போல எடுத்துட்டு போய் அருமையா சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி பொட்டிஸ் கலெக்ஷன் கூட நம்ம கடையில் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா கலருமே டிசைன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் வச்சிருக்கோம். முடிஞ்சளவு கஸ்டமர் நேர்ல வந்து எல்லா கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் ஹோல்சேல் ரேட்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா சுப நிகழ்ச்சிங்களுக்கு ஒரு பால் காய்ச்சறதுல இருந்து எல்லா சுப நிகழ்ச்சிக்கும் நமக்கு ஸ்ரீ ஜெயலட்சுமி ஸ்கூல்ல வந்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு சீலை எடுத்துக்கலாங்க. குபேர பட்டு இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. பாருங்க அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் நம்ம பாத்தீங்களா ஒரு கல்யாணம், காது குத்து, அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் ஹோல்சேல் ரேட்ல பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க இந்த கேட்லாக்ல என்ன மாடல் இருக்கோ அதே மாதிரி சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த டிசைனோட வந்துருங்க. நம்மளோட பாத்தீங்களா எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீ நேர்ல வந்து மெட்டீரியலை தொட்டு பார்த்து எடுத்துட்டு போறாங்க.
ஓகே
கலெக்ஷன் பாத்தீங்களா இந்த கேட்லாக்ல என்ன ஐட்டம் இருக்கோ, இந்த என்ன சாரி என்ன டிசைன் இருக்கோ அதே மாதிரி வருங்க. இங்க பாருங்க பாக்ஸ் பாத்தீங்களா 8 பீஸ் வரும். 8 வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லக்கா இதுல நான் 4 கலர் எடுத்துக்கிறேன், 3 கலர் எடுத்தனாலும் எடுத்துக்கலாங்க. பாருங்க இந்த மாதிரி நம்மளோட கேட்லாக் ஐட்டமும் இருக்குது. பொட்டிக்ஸ் கலெக்ஷனும் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுன்றதை நேர்ல வந்து எல்லா கலெக்ஷனும் தொட்டு பார்த்து மெட்டீரியல் எடுத்துட்டு போலாங்க. பெஸ்டான ஆஃபரா போட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஆடிக்காக அதிரடி ஆஃபரா கொடுத்துருக்கோம் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமில.
5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறீங்களுக்கு அழகிய கேரளா சாரி நம்ம கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு ரூபா கூட நீங்க கொடுக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே வாங்கிக்கலாம் பாருங்க. அதிரடி ஆஃபருங்க ஆடிக்காக.
5000 பில் போட்டால் 5000 மேலே பில் போட்டால் போதும்.
5000 ரூபாய்க்கு மேல பில் போடுறீங்க எல்லாருக்குமே அழகான கேரளா சாரி உங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருவோங்க.
ஒரு சில வாங்கிட்டு போகலாம்.
ஒரு ரூபா கூட தரவேணா, ஒரு சாரி கொடுத்துருவோங்க பாருங்க.
ஓகேங்களா?
இதுவே 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றீங்களுக்கு soft silk saree, soft silk சாரிங்க.
ஓ, சாஃப்ட் சில்க் வந்துருமா?
சாரி சூப்பரா இருக்கும் பாருங்க. 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா வாடிக்கையாருக்குமே இந்த மாதிரி அழகான சாஃப்ட் சில்க் சாரி கிஃப்டா கொடுத்துருவோங்க. ஜெயலட்சுமி டெக்ஸ்ல 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா வாடிக்கையாருக்கும் இந்த அழகான சாஃப்ட் சில்க் சாரி கிஃப்டா கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றிங்கண்ணா.